ஏன் சோறு ஆடுறியா? நீ ஏன் சோறு ஆடுற?
அப்படி மட்டுமா பாடுறாங்க.
ஆ.
வானோர் என்னை கண்டு நடுங்கிட வந்த தவறீங்க. வானோர் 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 என்னை கண்டு நடுங்கிட வந்த வெற்றிவேல் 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 வேல் வந்து போடுது.
என்னடா என்னடா ஓடுங்கண்ணா.
கீழே மரத்தை வெட்டுறதுக்கு அம்மா வேகமா அடி சொன்ன. டேய் கம்யூனிட்டி பையா உன்னெல்லாம்.
கம்யூனிட்டி பையானு ஒரு அண்ணமா கேட்கறான். இந்நேரம் என் அண்ணமா என்ன கேட்டு இருந்தா கிடுகிடுன்னு ஓடி இருப்பா திருக்கோவில் இருக்கு,
ஆ என்ன பண்ணுவா?
ஓஹோ
கிடுகிடுன்னு ஓடி இருப்பா திருக்கோவில் இருக்கு.
ஆ
மார்க்கெட்டுக்கு போய் ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாங்கி தின்னுட்டு அங்கே செத்து போயிருப்பேன் நான் தான்.
ஏம்மா அது பொல்லாத விஷயம்மா, அது சாப்பிடாத.
ஓ பேசுறோம். ஆ ஆ
ஒரு 5 கிராமு குருணாமந்து வாங்கி சாப்பிட்டு அப்படியே பொறுத்துக்கோ.
எப்பா எப்பா அந்த குருணாமருந்து எப்படி சாப்பிட்றது? நீ சாப்பிட்டு காமி.
என்ன என் மயிருக்கு போடிய செம வீணா புட்டுன்னு பாக்குறியா?
ஆறவா அம்மா அம்மா கசமான ஆடுறான்.
ஆ
விளக்கம் முடிந்து விட்டதா?
ஆ
எடா பையன் 5000 ரூபாய் அது. அம்மா 6000 ஊர் மேலே விட்டா கூட அந்த காசு வராது.
எதுக்கான மயிறு?
இது இது வந்து எவ்வளோ?
மயிறு எடுத்துட்டு வந்து ஆடுறான் மயிறு 5000மா?
இது இது எவ்வளோ? இது 5000 ரூபாயா?
ஆ
இவன் ரெண்டாயிரம் நேரம் தேடி வந்தான் நான்.
யா
எப்பா 10 சாவலை வாங்கி விட்டு வச்சிருந்தேன் எங்கள் வீட்டில்.
எங்க மலையனூர் கோவில்ல?
ஆமாம், ம் வாங்கி அந்த வீட்டில் வச்சிருந்த மாதிரி மாமங்காரன் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி அக்காவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தான்.
ஆ ஆ ஆ ஓஹோ வந்தான்.
என் பொண்டாட்டி அவனுக்கு தான் வேணும், அக்கால வேணும், சொந்த அக்காவை வேணும்.
அக்கா அக்கா. ஆமா ஆமா
சரி எதோ வரான் அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் வரேன்னு சொல்லிட்டு விட்டேன்.
விட்டேன்.
அப்பா அப்படியே லேசாக படுத்து தூங்கிட்டு படுத்துருந்தான்.
ஓ அசந்து தூங்கிட்டேன்.
படுத்து தூங்குறேன், அசந்து தூங்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
தூங்கின உடனே என் மகன் அப்படியே எழுந்து அந்த கோயிலுக்குள்ள சூத்து மயிரை பூரா எடுக்குது.
புடுங்கு புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி எடுத்து மயிரில் வச்சுக்கிறான்.
அவன் மயிரில் வச்சுக்கான். இது என்ன பச்சி?
டேய் இம்மா பச்சை இறகு, அம்மா பச்சை இறகு.
ஆ ஆ இதா
ஆ ஊ ஹ ஹ ஹ.
எப்பா டேய்
பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறோம்.
இவன் ஆள் அடையாளம் தெரியுதா?
எப்பா எப்பா, நம்ம கம்பெனி எவனே சூனி வச்சிருக்கிறான் தெரியல. எல்லாரும் வீட்டு வீட்டு கண்டிப்பாக வச்சிருக்கான். சூனி வச்ச கம்பெனி இப்போ தான் வந்துடான்ப்பா. அப்படியே மெண்டலா போடுவான், பைத்தியமா போடுவான். அப்புறம் வா வா. அதை பாத்தியா?
என்னடா அங்க போய் சாகு மட்டும் சாத்தி நடக்கிறாரு?
அதான் சொன்ன மெண்டலு.
ஏய், விளக்கம் புரியுதா இல்லையா?
அவங்க என்ன தெரிஞ்சு போச்சு.
என்ன என்ன விளக்கம்? எப்படி ஜலாந்திரபுரி ஆளக்கூடிய ஜலாந்திரா எப்படி?
எல்லாம் தெரியும். ஆ ஆமா,
ஆ
பானிபூரி கேள்விப்படுகிறேன், எல்லா பூரியும் கேள்விப்படுகிறேன்.
ஆ ஆ
சிலதுர பூரி எங்க இருக்குது?
ஓ,
சிலதுர பூரி எங்க இருக்குது?
ஜலேந்திரா ஊரி எங்க மம்மாள்கிட்ட போய் நீக்கிட்டு பார் தெரியும். ஏய், விளக்கமா ஜலேந்திராசுரன் அது ஒரு விருப்பம் இருந்தாலும் தம்பி என் கலாச்சார பரம்பரை தெரியுமா?
ஆமா, அவன் ஆ ஓடியா.
ஓடியா.
சித்தப்பா அறக்க போறான் நம்பர்.
ஐயோ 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 ஐயோ. ஆ ஏன்டா அறக்க போறான்?
இவன் ஏன் அறக்க போறான்? எதுக்கு அறக்க போறான்?
எதுக்கு அறக்க போறான்?
1000 ரூபாய் கொடுத்தான் நெல் வண்டி மிஷின் வண்டி அவமானு வந்தா அறக்க போறான்.
ஆ ஆமா, ஆ
நெல்லு தனியா வைக்க தனியா பிரிச்சு கடைசி போக போறான்.
வைக்க தனியாக கட்டக்கும்.
அறக்க போறானா?
ஆமா, ஆள் வச்சு எதுக்கு அறக்க போறான்?
தாலி ஏத்த கம்யூனிட்டி, தாலி கம்யூனிட்டி, தாலி ஏத்த கம்யூனிட்டி, பொறம்போக்கு நாய் நாய் பொறம்போக்கு.
தாலி அறுத்த கம்யூனிட்டி, தாலி அறுத்த கம்யூனிட்டி, பொறம்போக்கு நாய் யாரங்க?
ஒன்ன கேட்கல சித்தப்பா, கைவாட்டும் இப்படி இருந்தா வா.
ஆ இந்தாடா.
ஏய், என் கலாச்சாரம் இருக்குதா?
ஆ
எப்படி?
அரக்கர் குல பரம்பரை யாரு?
ஆள் யார் தெரியுமா? பேண்ட் சுத்த கைவாத ஆளு.
ஏய், அரக்கர் குலம்,
என்ன? ஆமா.
அரக்கர் குல பரம்பரை.
அரக்கர் குல பரம்பரை அப்படி பிறந்து
ஆஹா ஆ
ஆ ஆ
தம்பி இந்த ஜலந்திரபுரியில் சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன்.
ஆமா. ஆஹா ஆ ஆ
அப்படி வாழ்ந்தாலும் டேய் மந்திரி, ஐயோ தோழா,
என்னங்க ஏண்டா மகாராஜா அழுது பூலம் கூடாது?
டேய் அழுது புலம்புறாருன்னு சொல்றான்.
வா கொண்டு காசமாகுது அதனால.
வீணா வாய் கொடுத்து என்ன சூத்த புண்ணாக்குற.
ஐயோ
அறுத்துன்னு போ, அறுத்துன்னு போகுதா ஒண்ணு ஒண்ணா
ஐயோ
போறது போறது.
போற போக்கு
5 மணிக்கு தான் போடுத்துவான் போடுவான்.
டைம் ஆகுது இல்லை போற போக்கு.
ஏய், அப்படி சீரும் சிறப்போடு வந்து வந்தாலும் என் மனதில் ஒரு பெருத்த குறைப்பா.
ஓ வாழ்ந்து வந்தாலும்
ஏங்க மனித பெருத்த குறைன்னு சொல்றீங்க,
ஆஹா,
அது என்ன
என்ன குறை?
ஒடியா சொல்றேன். நான் என்ன வந்து சொல்வேன்?
அழுவாத, அழுவாத, அழுவாத.
இப்ப என்ன பண்ற? இப்ப
ஐயா, நீ அழுது கொண்டு இருக்கிறார்.
நான் அழுது கொண்டிருக்கிறேன்.
ஆமா, நான் உன் கூட பிறந்த மந்திரி, கூட பொருளாட்டா கூட உன் வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு மந்திரி நான்.
ஆமா. ஆஹா. ஏன் காலாதி காலமாக செய்யக்கூடிய மந்திரி.
ஆமா, நீ அழும்போது என் கண்ணில் தண்ணி வருது.
ஆ. ஆஹா. ஆ.
அதனால மேலே தோல் மண்ணு பார்த்தா துண்டு இல்லை, இடுப்புல கட்டியிருந்தேன்.
ஆஹா. துண்டு கிடையாது. ஆ.
அந்த துண்டு எடுத்து உன் கண்ணு ஊத்தனேன்.
சரி, பாசத்துல கண்ணு துடைச்சு விட்ட நியாயம்.
ஆமா.
ஆனா நீ கண்ணு துடைக்கும் போது என்னம்மா வந்து முட்டுத?
ஆ,
என்ன முட்டுது அது?
கட்ட வரல, கட்ட வரல.
எங்க எங்க இருக்கு கட்ட வரல? கட்ட ஆனால் எனக்கு குறை என்று உரைத்தேனே, என்ன குறை தெரியுமா?
ஆமா. ம்.
டேய், நான் பிறந்த நாட்களில் இருந்து இன்றைய நாள் வரை என்னை பெத்தாங்க பார், என்னை பெத்தாங்க பார் தேவடியா பசங்க, திருட்டு தேவடியா மக்க.
ஆயே. ஆமா. ஆயே. செவடா பசங்க, கண்டற வந்த பசங்க.
யாரை கேக்குறான்?
ஐயே, நீ யாரை கட்டுற?
யாரை கேக்குறான்? எங்க அப்பா அம்மா.
அவன் தானே நானும் கட்டுறான்.
யாரு? என்ன என்ன என்னது?
கூப்பிடாரு பாரு. என்ன முசலாடு கச முசலாடு கூப்பிடாரு பாரு.
பேசுவான் பேசுவான்.
டைம் கஞ்சி ஓடியா பட்டினா.
பாத்தியா, இந்த மாதிரி யாரு வராங்க எந்த ஊர்ல சொல்லு பாப்போம்.
நீ சும்மாதான் என் மச்சான் கேட்டாலும் நீ போட்டு அடி அடி அடிக்கிறிய.
ஆ ஆ
அவனை விளக்கமா கேட்டா என் மச்சான் விளக்கமா சொல்லிருப்பானா?
ஓஹோ, என்ன கேட்டான்?
நீ என்ன கேட்ட? திரும்பி கேளு.
ஏய், என்ன பெத்தாங்க பார், திருட்டு தேவடியா மக்கா,
அதான் தேடா பசங்க.
என்ன சொன்னாரு?
தேவடியா மக்கா.
என்ன பத்தாக பாரு, திருட்டு தேவடியா பசங்க.
ஆ ஆஹா, நீ கேளு கேளு கேளு, நீ கேளு.
அதானே கேட்ட?
யாரை கேட்டான் அவன்? அவன் யாரை கேட்டான்?
நீ யார சொன்ன?
நான் எங்க அப்பனை கேட்டேன்.
அவன் நீ சொன்னதை திருப்பி சொன்னான்.
சொல்லலாமா எங்க அப்பனை?
அதை எப்படி சொல்லிக்கிறல?
ஏய், சொல்லலாமா?
போடா மொக்கா வை.
ஏய், யாரவா? என்னை பெற்றார் பார், என்னை பிறந்தவனா முதல் இன்றைய நாள் வரை என்னை பெற்ற தாய் தந்தை யார் என்று தெரியாது.
ஆமா
என்னை பெற்ற தாய் தந்தை யார் என்று தெரியாது.
ஆமா.
ஆனால் தாய் தந்தை தேடி போக வேண்டும், வனமா வனம் கடக்க வேண்டும்.
சிறப்பு.
ஓடியா.
ஐயோ ஐயோ ஐயோ. நாரதா நாரதா
ஏய், என்னடா பரமானந்தம்?
நாரதா, நந்தவன் சொல்றா கருமாந்திரான்
டேய், யார் கருமாந்திரம்?
இது நடப்பது.
இப்பொழுது எங்க ஜலேந்திராபுரி வந்து விட்டோம்.
ஆமா.
ஜலேந்திராசுரனை பார்க்க வேண்டும்.
ஆ
இருந்தால் ஜலேந்திராசுரன் இருந்தால் நாரத மகாமுனிவர் வந்திருப்பதாக இருக்கிறார்.
வாடா அப்படியா, வாடா அப்படியா, வாடா வாடா அப்படியா.
வாடா இப்படி வாடா. போடா அப்படியா? போடா அப்படியா? போடா அப்படியா? ஏன்? போடா அப்படியா? போடா போடா டேய்.
அவன் உனக்கு பிறந்தவன்ல.
டேய் போடா.
டேய், அரவா. என்னடா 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 தடுக்கிறவன்?
டேய் அங்கான போடா அப்படியா? வந்து புடியா? டேய் நாங்க முதல்ல கிளம்பும்போது, நாங்க முதல்ல கிளம்ப வரும்போது,
உன்னால் தான்டா. என் கூட ஏன்டா வர நீ? மொத மொதனா
மொத மொதன்னு மோர் குடி கிளம்புறான் அவனு மொத மொதன்னு.
முத நாங்க போகும்போது நீ வரலாமாடா? நீ புல்லு பொல்லு வரலாமா?
வரக்கூடாதா? ஊனூல்ரா?
அதான்டா புல்லு போட்டு வரலாமா? வரலாமாடா வரலாமாடா. உங்க அம்மா பாடு.
டேய் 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 டேய், மறுபடியும் ஊமை ஆக்கிடுவேன், மறுபடியும் ஊமை ஆக்கிடுவேன்.
டேய் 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 அம்மா அம்மால பில்கோடு போடுற பில்கோடு.
டேய், அரவா. டேய், நான் முதல் முதலாக போகும்போது என்ன வந்து தடுக்கிறா யாரு?
யார் தெரியுமா? ஐயா திருலோகம் சுற்றிடும் நாரதன் பேரனும் தானே. ஐயா திருலோகம், ஐயா திருலோகம் பேரனும் தானே. ஐயா திருலோகத்தை சுற்றும் வரும்படியான நாரத மகாமுனிவர்.
ஆஹா. ஆ. அப்படி நாடுதான் சரி. ஐயா நாடுதான் ஒரு கோடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆனால் ஒரு தடுத்தாச்சு. என்ன நாடி வந்த செய்தி என்ன?
எப்படி
ஐயா நாடுதே, என்ன நாடி வந்த காரணம்
காரணம் அதானே? ஐயா நாடி வந்த செய்தி தன்னை உன்னை நாடி தேடி ஓடி வந்த காரணம் என்னவென்றால், தேவர்கள் எல்லாம் அகம்பாவம் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன? ஆஹா. ஆ.
தேவர்களை தேவ உலகம் சென்று தேவேந்திரனையும் இந்திராணியும் பார்த்து உனக்கு மரியாதை கொடுக்கின்றார்களா அல்ல மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அடியோதண்டமாக அடித்து அந்த அந்த தேவ உலகத்தையே கைப்பற்ற வேண்டும்.
சென்று இந்திரன். ஆஹா. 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 அடுத்து கைப்பற்ற வேண்டும். ஆஹா.
அதே போலவே வைகுந்தம் மூ உலகத்தையும் சென்று தேவர்களை அடக்கி திக்கு விஜயம் செய்ய வேண்டும்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
அதை சொல்வதற்காக, நல்ல செய்தி சொல்வதற்காகவே உன்னை தேடி வந்தேன்.
ஆஹா. ஆ. சொன்னதுக்கு மிக்க நன்றி. அப்படியே உரைத்தபடி மூ உலகத்தில் சிறைப்படுத்தி வருகிறேன். ஒரு விரும்பா இருக்கீங்களா?
அப்படி ஆகட்டும்.
ஆஹா.
ஆ மகாராஜா.
இந்த தேவ உலகம் வந்து விட்டோம்.
ஆ ஆமா ஆ ஆமா அதை சொல்லிட்டு வரேன்.
அந்த தேவ உலகத்தை ஆளக்கூடிய இந்திரனும் இந்திரானும் இருந்தால் ஜனேந்திரா சூரமந்திரன் சொல்லிட்டு ஓடு.
ஓ மகாராஜா, அமர்ந்த கலையே உன்னாலே.
ஓ.
ஐயா முன்னாலே அதுக்கு தானே காத்திருந்தேன் வெகு நாளே. மன்னவா சுவாமி, ஒற்றர் மன்னவா, நான் உனக்கு பிறந்துட்ட புதுமை இந்த உலகத்தில் இல்லாத தனிமை.
பெண்ணே பெண்ணே, நான் உனக்கு பிறந்துட்ட புதுமை இந்த உலகத்தில் இல்லாத புதுமை.
ஐயா உனக்கு பிறந்துட்ட புதுமை இந்த உலகத்தில் இல்லாத தனிமை.
புதுமை இந்த உலகத்தில் இல்லாத புதுமை.
ஐயா ஏதோ எனக்கு ஒரு உத்தாந்தாராய்.
என்னடா
என்ன நடக்குது? என்னமோ குடுகுடுக்கு போய் யாரும் வந்துக்கிற அம்மாளுக்கு. சரி என்னதான் சொல்றான்னு பாப்போம்.
நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் இருக்குது.
வருஷம் 360 அப்படியே தான் சொல்லிட்டு போனோம் வெளியே. எங்க நடக்குது நல்ல காலம்?
அமுடியா பொண்டாட்டி நீங்க உத வாங்க போறீங்க, உத வாங்க போறீங்க, உத வாங்க
என்னது?
என்னடா
போறீங்க.
எதனால
எதனால உதவாங்க போறோம்?
உங்களுக்கு சீட்டு கட்டிட்டாங்க, சீட்டு கட்டிட்டாங்க.
சீட்டை எங்க கட்டினாங்க?
அந்த சீட்டை வந்து ஐநா கோயில்ல, ஐநா கோயில்ல குதிரை புடுக்கல் கட்டாங்க, குதிரை புடுக்கல் கட்டாங்க.
ஆ ஆ ஆ ஐயோ, குதிரை புடிக்கல கட்டாங்க. ஆ ஆ
அந்த குதிரை புடுக்கு எப்படி ஆட போதும்?
எப்படி ஆட போதும்?
உங்க குடும்பம் இன்னைக்கு ஆட போதும், ஆட போதும், ஆட போதும். எல்லாம் அவங்க வெளியே வர்றாங்க. அதனால அந்த சீட்டை அவுக்க வேண்டுமானால் ஒரு கருப்பு கோழி வேணும், கருப்பு கோழி வேணும்.
ஆ ஆ சரி, அப்புறம் என்ன வேணும்?
கருப்பு கோழி பக்கத்தில் ஒரு வால்னு ஒன்று வேணும், வால்னு ஒன்று வேணும்.
ஆ சரி, வாங்கல ஒண்ணு.
வால்னு பக்கத்தில் எண்ணெய் கடு வேணும், எண்ணெய் கடு வேணும்.
ஆ சரி, என்ன கடன் கொடுக்குறேன்?
எண்ணெய் கடு பக்கத்தில் மிளகாத்தூள் வேணும், மிளகாத்தூள் வேணும், மிளகாத்தூள் வேணும்.
ஆ மிளகா தூளும் கொடுக்குறேன்.
பெரிய மிளகாத்தூள் வர ஆச்சி மிளகாத்தூள் வேணும், ஆச்சி மிளகாத்தூள் வேணும்.
ஆ சரி தரேன்.
அப்படியே
ஆ
ஏழை விட்டான்.
ஆ ஆச்சு மிளகா தூள்.
ஆட்சி மிளகாத்தூள்.
ஆச்சி மிளகா, ஆச்சி மிளகாத்தூள் வேணும்.
ஆ
அதுக்கு பக்கத்தில் ஜல்லிக்கண்டி வேணும், ஜல்லிக்கண்டி வேணும்.
சரி, அதையும் கொடுக்குறேன்.
ஜல்லிக்கண்டி பக்கத்தில் மாத்திரம் கொடுத்தது பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
எம்சி கோட்டை வேணும், எம்சி கோட்டை வேணும்.
சரி, அதையும் தரோம்.
சரி, அதையும் கொடுக்குறேன். சீட்டா ஊத்துறீங்கல்ல?
எம்மா எம்மா, அந்த சீட்டாவுக்கு வேண்டுமானால்
ஓ ஆ
ஆ
தர்ச்சனை தர்ச்சனை வேணும்.
எவ்வளோ வேணும்?
ஓ 100 ரூபாய் இருந்தா கொடு, 100 ரூபாய் இருந்தா கொடு, கொடு கொடு.
எவ்வளோ வேணும்?
100 ரூபாய் இல்லைண்ணா.
100 ரூபாய் இல்லைண்ணா. 50 ரூபா இருந்தா கொடு, 50 ரூபா இருந்தா கொடு போடு.
50 ரூபாய் இல்லைண்ணா.
ஒரு 30 ரூபா இருந்தா கொடு, 30 ரூபா இருந்தா கொடு.
30 ரூபாய் இல்லைண்ணா.
ஒரு 20 ரூபாய் இருந்தா கொடு, 20 ரூபாய் இருந்தா கொடு.
20 ரூபாய் இல்லைண்ணா.
ஒரு 11 ரூபாய் கொடு.
ஒரு 11 ரூபாய் இல்லைண்ணா.
ஒரு 5 ரூபாய் கொடு.
5 ரூபாய் இல்லைண்ணா.
மைய போகிறேன், மயிரை பிடிக்கிட்டு போகிறேன் போ.
டேய், யாரா வந்துக்கிறது?
அம்மா உனக்கு என்ன நல்லோ கேரகமாமா, உனக்கு என்ன நல்லோ கேரகமாமா, கேரகமாமா,
யாரு? டேய் டேய், இங்க இருந்தாது. டேய்
ஒன்னா நல்லா பிடிக்காதம்மா.
டேய், என்ன கிறகம் என்ன பிடிச்சதா சொல்லு.
என்ன என்ன
என்னடா கிறகம்?
கேட்டு வரேன், எங்கடா இருக்கிறான்?
வெங்கடாகிறனா ஆடு மாடு மேய்ச்ச நானு ஆடு மாடு.
சரி, ஓடி கருமா.
பலாடி.
ஓ
டேய் சொன்னா இல்லையா?
ஆ சொல்லிட்டேன்.
என்ன என்ன சொன்னா?
நான் உன் பேரு நான் சொன்னதானே போட்டேன்.
ஜலேந்திராசூரன்.
ஆ ஏம்மா
ஓ, யாரா
எப்படி
ஆ
யார் வந்துக்கிறது?
இரு வரேன், கேட்டு வரேன். இது சரி, இந்த வர மறந்து போட்டு. என்ன ஊரு?
ஓ நீ நக்கனாம்பாளையம்.
என்ன ஊரு?
டேய் ஜலேந்திரபுரி அழுக்குரியா.
ஆ வந்துட்டேன்.
என்னடா யாரு?
சேலேந்திரா புரி ஆண்டு வரக்கூடிய.
என்னது சலேந்திரபுரியா? என்னடா ஏண்டா பாலு, ஆறுகாட்டுல போய் நீ அந்த மைதா மாவு பூரி பாத்துக்கிற, பானிபூரி பாத்துக்கிற, ரசபூரி பாத்துக்கிற, மசாலா பூரி பாத்துக்கிற, எங்க இருக்கிறது ஜலேந்திரபுரி?
ஆமா. ஆ ம். ஓ, எனக்கு தெரியாது. அம்மா சேலேந்திரபுரி ஆண்டு வரக்கூடிய.
ஓ, ஆண்டார கூடிய
ஆ பேர் என்ன? சேலேந்திரா. ஆ வந்து சேலேந்திர சூரன் வந்திருக்கான்.
யாரே ஜலேந்திரா சொன்னா அப்படி வந்திருந்தா தலை கீழாகவும் கால் மேலாகவும் வந்து எங்க வீட்டுக்கார பாதத்தை பணிந்து போக சொல்லு.
உங்களோட அமர ஆடு. ம். ஆ தலை.
அப்படி இல்லைன்னா அங்கிருந்து வர சொல்ல, ஒரே ஓட்டமா ஓட சொல்லி.
ஆ
திருக்கோவில் இருக்கு.
ஆ
1 கிலோ மல்லாட்ட பயிறு, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ பொட்டுக்கடலை அனைத்து வாங்கி பொடி வறுவலா வறுத்து என் உரல்ல போட்டு அவர் உலக்கையால குத்தி இதுல போட்டு பண்ணிட்டு போக சொல்லு.
இது எப்படி போய் சொல்லணும்?
ஓ,
அந்த முண்டம்
இந்த முண்டை போய் அந்த முண்டத்தை சொல்லு.
எப்படி?
இந்த முண்டை போய் அந்த முண்டத்தை.
ஐயா, இந்த முண்டம் போய் அந்த முண்டத்தை சொல்லு. இந்த முண்டம் போய் அந்த முண்டத்தை சொல்லு. இந்த முண்டை விட்டா முண்டா.